மக்களே வணக்கம். டிசம்பர் மந்த் மழை வரும்ல, அப்பம்போது தக்காளி வெங்காய விலைலாம் என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நூற்றி இருபது ரூபா தக்காளி, நூற்றி எண்பது ரூபா வெங்காயம் அப்படின்லாம் நம்ம வாங்குவோம். ஸோ அந்த அளவுக்கு விற்கும். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச், ஏப்ரல், மே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தக்காளி அஞ்சு ரூபா பத்து ரூபா. நமக்கு அப்போது அதிகமாக கிடைக்குது, இப்போ போது கம்மியாக கிடைக்குதுன்னு நடக்கலாம். ஆனால் அந்த விவசாயம் பண்ணுற விவசாயியோட நிலைமை என்னன்னு தெரியுது அவங்களுக்கு? ஸோ அவங்க வந்து அப்பயும் அதே அமௌண்ட் போட்டு தான் வந்து விவசாயம் பண்ணியிருப்பாங்க. இப்பயும் அன்னைக்கு வரத்து கம்மியாக இருக்கனால விலை அதிகமாக இருக்கும், இன்னைக்கு வரத்து அதிகமாக இருக்கனால விலை கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் போது விவசாயத்துக்கு ச அதாவது செலவழிச்சு தான் அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. அஞ்சு ரூபாய்க்கு கிலோ விற்கிது, பத்து ரூபாய்க்கு கிலோ விற்கிது, விவசாயத்தை வந்து ரோட்டில் கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு நியூஸ் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த பெண்ணா வந்து எனக்கு ரொம்ப வந்து வருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த விவசாய விளைபொருளை விளைவிக்கிறதுக்கு அவங்க படுற கஷ்டங்கள் இருக்குல்ல, அதை வந்து ரோட்டில் கொட்டங்கிறது ஒரு அவல நிலை. அவங்களோட எவ்வளோ மனம் நொந்து போய் அதை கொட்டுவாங்க. என்ன அதாவது இதுக்கான ஒரு தீர்வு இருக்கணும். விவசாய பட்ஜெட்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி அடுத்த தடவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு போது வரும்போது இதுக்கான ஒரு குறைந்தபட்ச, அதாவது நெல்லுக்கு கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி எல்லா அடிப்படை அதாவது தினம் தினம் யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களுக்கும் கொடுக்கணும். ஸோ விவசாயத்தை சார்ந்து இருக்கவங்க இதனால் ரொம்ப பாதிப்பு அடைகிறாங்க. ஸோ குறைந்தபட்ச அமௌண்ட் ஊதியம் சொல்லி கொடுக்குற மாதிரி குறைந்தபட்ச விலை நிர்ணயிச்சா அவங்களுக்கு வந்து அவங்க அவங்க போட்டு முதல் போட்டு வீணாகாது. அதனால தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம நிறைய துறைகளில் வந்து சாதிச்சுட்டு இருக்கோம். அறிவியல், ஐடி ஐடி ஃபேக்ட்ரிஸ்லாம் நிறைய வருது. இதை சார்ந்த ஒரு தொழிற்சாலைகளோ விவசாயம் சார்ந்த தொழில் முனைவர்கள் வந்தாங்கன்னா இதில் வந்து மாற்றம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி யாராவது இந்த விவசாய பொருட்களை வந்து ஒரு அதாவது மதிப்பூட்டு மதிப்பு கூட்டி அதில் வந்து ஒரு லாபத்தை வந்து விவசாயத்துக்கு கொடுக்குற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி கொடுங்க கவர்மெண்ட்டுக்கு. ஸோ நீங்களும் ஓனாக பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு இந்த ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணாலும் சரி, இதனால் விவசாயிகள் பயன்படுவார்கள். ஏன்னா விவசாயம் பிடிக்கும், விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ நம்ம இதையாவது பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். நன்றி.